மரமா இது மரமாக ஆகுமா, அதுக்கான கிளாரிட்டி எல்லாமே இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செண்பக பூச்செடிலாம் எந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி போல் வளராது, ஒரு புதர் டைப் ஓகேங்களா. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூணு அடுக்கு லேயர் வருது. எக்ஸாம்பிளுக்கு நியரஸ்ட் எந்த மார்க்கெட் இருக்கோ அந்த மார்க்கெட் நீங்கள் போய் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட பிளான்ட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நான் திரும்ப வந்துட்டுன்னு சொல்லுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ்க்காக வந்துட்டுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக சில இடத்துலலாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் கொஞ்சம் மாறி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பிளான்ட் வாங்கி தாராளமாக வைக்கலாம் ஓகேங்களா. யார் யாருக்கெல்லாம் தண்ணி தாராளமாக இருக்கோ அவங்க எல்லாமே நீங்கள் பிளான்ட் வாங்கி சூப்பராக வளர்க்கலாம். அதனால தான் இந்த வீடியோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ஆகுது, இல்லை வாட்ஸ்அப்லேயே ஆகுது, பிளான்ட் ஆர்டர் எடுங்க தம்பி, எனக்கு ஆர்டர் அனுப்புங்க, என்னோடய பிளான்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்குறேன், அப்படி ஆர்டர் எடுங்க, அப்படி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரீஸ்டாக் வந்து ரீஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆன்லைன் ஓப்பன் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பேருக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்கா, தம்பி என்னப்பா ஆன்லைன் எப்போ ஸ்டார்ட் பண்ணி கேட்பாங்க. ஆன்லைன் எல்லாமே நீங்கள் புக் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. வாட்ஸ்அப் கேட்லாகில் போனீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட எது எது கேட்லாகில் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இருக்கோ அது மட்டும் தான் இருக்கும். நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஆஃப் ஆகிருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் நிறையா வந்து கலெக்ஷன் இல்லாத இருக்கலாம், இல்லை ஃப்ரூட் பிளான்ட்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன் இல்லாத இருக்கலாம். இப்போ இருக்க பிளான்ட்ஸ் வாங்கிக்கோங்க. ஜூன் ஒன்றுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் ஆகுது, நிறைய பிளான்ட்ஸ் ஆகுது, எல்லாமே வரும் ஓகேங்களா. இப்போ என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட பூ வகைகள் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க ஓகேங்களா. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பூ கலெக்ஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செண்பக பூ செடி ஆகுது, கலர் கக்கனம் ஆகுது, இருவாச்சி மல்லி, இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம் ஓகே. ஏன்னா இந்த கலெக்ஷன் எல்லாமே எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் இருக்குது, எந்த மாதிரிலாம் பூத்து இருக்குது, உங்களுக்குலாம் பிளான்ட்ஸ் வேணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செடின்னு பார்க்குறீங்களா? ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள், அப்படியே க்ரீனிஸாக இருக்குது அப்படியே ஓகேங்களா. இந்த பிளான்ட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பிளான்ட்டுன்னு ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச பிளான்ட்டுன்னு சொல்லலாம் ஓகேங்களா. இது பேர் தான் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி ஓகேங்களா. செண்பக பூச்செடி ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடியை நம்ம ஊருக்கு வருமா வராதா, தம்பி சின்னதுலேயே பூக்குமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய செடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்குள்ளாடி நாங்கள் கொடுக்க போகிறோங்க ஓகேங்களா.
இந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஹைட் இருக்குது. என்ன ஹைட்டுக்கு பாருங்கள், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தாட ஹைட் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட தரமான பிளான்ஸை நாங்கள் கொடுக்க பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வேணாலும் வச்சுக்கலாம், எதில் வேணுமோ வச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி நான் பாட்டில் வச்சு வளர்க்க முடியுமா, ஒரு க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்க முடியுமா, எனக்கு சின்ன இடம் தான் இருக்குது, அதில் வரமா, இது மரமாக ஆகுமா? அதுக்கான கிளாரிட்டி எல்லாமே இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செண்பக பூ செடியெலாம் எந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்னு. இந்த செண்பக செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் எந்த மாதிரி பாட் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட் ஓகேங்களா. ஒரு பதினாறு இன்ச் பாட் இருந்தாவே போதும், மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாம். அதுக்கான நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இது நிழல்ல வைக்கலாமா வெயிலில் வைக்கலாமா, நான் வச்சிருக்கேன் இந்த இலையெல்லாம் வட்ட வட்டமாக கருகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட நிறைய பேர் காய்க்கலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆகிருக்கும், தம்பி எனக்கு இந்த மாதிரி வந்து கருப்பாகி இலையெல்லாம் கொட்டி போச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னா ஹீட் அதிகம் ஓகேங்களா. வெப்பம் வந்து அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த செடிக்கு தாங்காது. மீடியமான வெப்பம் ஓகேங்களா. இது எந்த மாதிரி பிளேஸில் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிழலும் வெயிலும் ஓகேங்களா. பாதி நேரம் நிழல், பாதி நேரம் வெயில். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்னால் காலையில் மதியம் வரைக்கும் நிழல், மதியத்துக்கு மேலே வெயில் அந்த மாதிரி வைக்கணும். இல்லைனா ஏதோ ஒரு நிழல் மூணு மணி நேரம் வெயில் அடித்தா போதும், அதுக்கான நிழலாக இருந்தால் கூட சூப்பரான இடம் தான். அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா போதும், சும்மா சூப்பராக தாறுமாறாக வளரக்கூடிய செடி தான் இந்த செண்பக பூச்செடி. இந்த செடியெல்லாம் நம்மகிட்ட வாங்கும் போது எந்த மாதிரி பிளான்ஸ்லாம் கொடுப்பாங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க ஓகேங்களா. அதுக்காக காட்டுறேன் பாருங்க. நம்மகிட்ட வாங்கக்கூடிய செண்பக செடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹைட் இருக்கும். நான் உங்களுக்கு நீங்கள் புக் புக் பண்ணுறீங்க, இப்போ நம்மளோட வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுறீங்கன்னா நாங்கள் அனுப்ப போகிற செடி இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கா. இந்த மாதிரி மொட்டுக்களோட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மொட்டை ஒரு மொட்டை எதில் இருக்கோ அது எல்லாமே பார்த்தா செலக்ட் பண்ணி அனுப்புவோங்க. இங்கே பாருங்கள் மொட்டுக்களோட பூவோட சைஸை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்போட சைஸு. இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட ஒரு வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வரும் மொட்டுக்களும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். கலரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். வந்து இது பார்த்தீங்கன்னா பூக்கள் முடிஞ்சிருச்சு, அது டார்க் கலரை பாருங்கள் ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, தம்பி இது ஆரஞ்சு கலராக ஆரஞ்சு அங்கே பார்க்கும்போது இந்த வீடியோவில் என்ன தெரியுதோ அதே கலர் தான், சேம் கலரு. பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான கிராஃப்டட் பிளான்ட் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி தான். நிறைய பேர் வச்சிருப்பாங்க, தம்பி எனக்கு பெரிய மரம் ஆகிக்குது ஆனால் பூவே பூக்கலை அப்படின்னு ஓகேங்களா. எல்லா வீடியோவிலும் சொல்கிறது நம்ம கிட்ட வந்து தரமான ஒட்டு செடி சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயும் பாருங்கள் மொட்டுக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். பிளான்ட்டு தரமாக குவாலிட்டியாக இருக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் போய் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளான்ட் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் ஆனும்போது கொரியர் சார்ஜ் நூற்றறுபது ரூபா வரும். நீங்கள் மினிமம் ஒரு நாலஞ்சு பிளான்ட்டோ ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. செண்பக செடியை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ் இருக்குது. இது எப்படிலாம் மெயின்டைன் பண்ண நான் சொல்லியாச்சு, எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு நான் சொல்லியாச்சு ஓகேங்களா. நிறைய பேர் டவுட் எல்லாமே கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்லுற டிப்ஸ் பிடிச்சிருந்தா அவங்க கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த மாதிரி உரம் போடுன்னு கேட்பாங்க ஓகேங்களா. நீங்கள் வந்து கம்பல்சரி டிஏபி உரம் இருந்தால் அது போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் கிடைக்கிறது ஏதோ ஒரு வந்து மாட்டு சாணமோ ஆட்டு சாணமோ நல்லா மக்க வச்சு உரமோ நீங்கள் கொடுக்கலாம் ஓகேங்களா. இது மாதிரி கொடுத்தாவே போதும். நார்மலாக வந்து செடிகள் வளரக்கூடிய செடி தான். இதுக்கு அதிகமாக தண்ணி விடக்கூடாதுங்க, மீடியமாக தண்ணி விடணும். செவுத்தை ஒட்டி ஓகேங்களா, வாழை ஒட்டி யாரும் செடி வைக்காதீங்க. ஈட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கருகும். நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்த கம்ப்ளைண்ட் வந்து இதுதான் வந்துச்சு. நிறைய பேர் வாட்ஸ்அப் எடுத்து பண்ணாங்க ஓகேங்களா. செண்பக செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரமான இந்த மாதிரி கன்று வாங்கிக்கலாம். வாங்க அடுத்து பூ செடி பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த பூ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கலர் காக்கனா ஓகேங்களா. அந்த கலர் காக்கனா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் அது கலர் காக்கனா சொல்கிறேன், நார்மல் காக்கனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஃப்ளவர் வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மொட்டு மொட்டெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு சிகப்பு கலராக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே எல்லாமே எல்லாமே ஸ்டார்டிங் பட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பு கலராக இருக்கும். மொட்டு வெடிய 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வரும். மொட்டு வடித்தா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் இருக்கும். சேம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கனா பூ வாசனை வரும் ஓகேங்களா. இது வந்து ஃப்ராக்ரன்ஸ் வருமா வாசனை வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாசனை வருதுங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் மோந்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன், ரொம்ப வாசனை கிடையாது, ஒரு மீடியமான வாசனை. அதே நிறைய பூ நீங்கள் வந்து பூக்கள் கட்டும் போது பார்த்தீங்கன்னா சூப்பரான வாசனை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி போல் வளராது, ஒரு புதர் டைப் ஓகேங்களா. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி மாதிரி வளரக்கூடிய செடி தான். ஒரு புதர் டைப் எப்படி புஷ் பெப்பர் எப்படி நம்ம சொல்கிறாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து புஷ்ஷியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு க்ரோ பேக்கில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு டுவெண்ட்டி லிட்டர் பேக்கோ இல்லை டுவெண்ட்டி லிட்டர் நீங்கள் வாட்டர் can இதில் கூட வச்சுக்கலாம் ஓகேங்களா. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டோட ஹைட்டு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எப்போனா நல்லா பூக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டம்பர் ஆகஸ்ட்டு நவம்பர் இந்த மாதிரி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்போ செம்மையாக பூக்கும். இப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ பூக்கும். அப்போ வந்து இன்னும் ஜாஸ்தியாக பூக்கும், அதிகமாக பூக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசனே இல்லைனா கூட இது சீசனில் பூக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி நிறைய மொட்டுகள் வைக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே கொத்து கொத்தாக நிறைய மொட்டுகள் பஞ்சுகள் வந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு செடி எடுத்து வச்சு தனியாக கூட காட்டுறேங்க, நீங்கள் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பஞ்சு மொட்டுகள் எல்லாமே எல்லா செடியிலும் மொட்டுகளோடய சூப்பராக தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலருக்காக வாங்கிக்கலாம். இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க ஓகேங்களா. ஒரு சின்னதாக வச்சிங்கன்னா போதும், மொட்டை மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை வீட்டு முன்னாடி அழகுக்காக ரெண்டா பக்கம் ரெண்டு வச்சிங்கன்னா போதும். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜைக்கோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய செடி தான் இது ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட்டு நீங்கள் அதோட பிளான்ட்டோட எவ்வளோ மொட்டுகள் எடுக்குது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கலர் காக்கனா பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறதா பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி ஓகேங்களா. அடுக்கு மல்லியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு இந்த மாதிரி வந்து பத்து அடுக்கு மல்லி வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா இது ரெண்டு அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை மூணு அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. மொட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மல் குண்டு மல்லியோட ஒரு ஒரு சுற்று பெருசாகவே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூணு அடுக்கு லேயர் வருது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ காட்டுவாங்க பாருங்க. அங்கே பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு பூவோட ஸ்டெப்பு எத்தனை இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு ஸ்டெப் இருக்குது ஓகேங்களா. இது மூணு அடுக்கு மல்லின்னு சொல்லலாம். கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு மல்லின்னு தான் நான் போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு வைக்கிது, மூணு அடுக்கு வைக்கிது, நாலு அடுக்கு வைக்கிது ஓகேங்களா. இதே பிளான்ட்டு பூ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பூ ஒரு பத்து இருபது பூ கட்டினாங்கன்னா போதும், நல்ல வாசனை வரும், சூப்பராக இருக்கும். குண்டு மல்லி டைப்பில் தான் ஓகேங்களா. அது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட கொத்து கொத்தாக மொட்டுகள் இருக்குது. நீங்கள் அருமை எடுக்கும் போதே இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த அருமை பாருங்களேன், இந்த அருமை பாருங்கள், ஒரு நாலு மொட்டுகள் இருக்குது, கொத்து கொத்தாக வைக்கிது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாலு மொட்டு கொத்து கொத்தாக வைக்கிது, அப்படி கொத்து கொத்தாக தான் வைக்கிது ஓகேங்களா. சின்ன செடியிலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பிளான்ட்டோட ஹைட்டு ஒரு அடி தான் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பூ மொட்டு பறிக்கலாம், ஒரு பத்து பூ பறிக்கலாம், இதுலேயும் ஒரு பத்து பூ பறிக்கலாம். பூ செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், ஒரு வீட்டு மேலே வச்சுக்கலாம், ஒரு சின்னதாக வச்சு அழகாக வளர்த்து டெய்லி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு குண்டு மல்லி தாங்க ஓகேங்களா. வாசனை உள்ள ஒரு குண்டு மல்லி தான். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்பீங்க, இந்த மாதிரி குண்டு மல்லி வேணும் தம்பி, அடுக்கு குண்டு மல்லி வேணும் அப்படின்னு ஓகேங்களா. இந்த குண்டு மல்லிலாம் வந்து இந்த மாதிரி நிறைய வளர்றதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விடணுங்க. நிறைய வளர்ந்துருக்கலாம், அது கட் பண்ணி விட்டு உரம் வச்சிங்கன்னா போதும், நிறைய பட்ஸ்கள் வரும் ஓகேங்களா. அதே மாதிரி பூக்கள் வந்து முடிஞ்சிச்சு, எல்லாத்துலேயும் பூக்கள் பறிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பிச்சு விட்டிங்கன்னா போதும், புது லீஃப் வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொட்டுக்கள் வரும் ஓகேங்களா. இது டிப்ஸ் தான். அதுக்கான வந்து டிஐபி உரம் வைங்க, அதுதான் நான் கம்பல்சரி சொல்லுவேன். இல்லை ஆட்டெரு மாட்டெரு தொழு உரங்கள் ஏதோ ஒரு உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா காய் வச்சு போட்டிங்கன்னா போதும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வரக்கூடிய செடி தான் இந்த குண்டு மல்லி வைக்காங்களா. இதுலேயே வந்து ரெண்டு அடுக்கு குண்டு மல்லி, மூணு அடுக்கு குண்டு மல்லி நம்ம கேட்லாக்கில் இருக்கும். வேணுமாக்கிறவங்க வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கனா ஓகேங்களா. இந்த லப்பர் காக்கனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட சைஸே நீங்கள் பார்க்கலாம், இந்த பூ எவ்வளோ அழகாக கூசு கூசாக இருக்குன்னு லென்த்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அந்த பூக்களை வந்து பறித்து கூட காட்டிடுறோம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு நாளும் பூ வெடிக்காதான் இது பேரே லப்பர் காக்கட்டான். கீழே நிறைய பூ விழுந்துருச்சு, இது பேரே லப்பர் காக்கட்டான். அங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு பூவோட லென்த்து எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்த்துக்காங்க. இது பேர் தான் லப்பர் காக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டிங் பூ இருக்குன்னா கூட ரெண்டு மூணு நாள் விட்டு கூட அறுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு அஞ்சு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து கொட்டாது, அப்படியே இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் வந்து தோட்டத்துக்கு வைக்கிறவங்க கூட வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஒரு பத்து செடியோ ஒரு ஐம்பது செடி வச்சிங்கன்னா போதும், நீங்கள் டெய்லியும் பூ மார்க்கெட்டுக்கு அனுப்பலாங்க ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த காக்கனா பூவை பொறுத்த வரைக்கும் ரேட்டு இதுவும் போயிட்டு இருக்குது. இப்போ லப்பர் காக்கனா தான் ஃபேமஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் எனக்கு ஒரு நாள் க கல்யாணம் ஃபங்க்ஷன் இருக்கலாம், வெளியில் போயிட்டு போங்க, அடுத்த நாள் கூட பூ பறித்து போட்டுக்கலாம் ஓகேங்களா. இன்றைக்கி பூ அறுக்க முடியலாம், நிறைய பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அறுக்கலாம் பூ வெடிச்சு கொட்டிடும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாள் ஆனால் அப்படியே இருக்கும். நீங்கள் என்னைக்கு வேணால் அறுத்துக்கலாம். பூவோட சைஸு எல்லாமே வந்து தரமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம் அழகாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி இதெல்லாம் செடி வாங்க வாங்குவாங்களா மார்க்கெட்டில் இந்த பூ எடுப்பாங்களான்னு கேட்பாங்க. தாராளமாக பூ மார்க்கெட்டில் எடுக்கிறாங்க. ஏன்னா பெங்களூர் மார்க்கெட்டு, ஒசூர் மார்க்கெட்டு எல்லா மார்க்கெட்லேயும் எடுக்கிறாங்க ஓகேங்களா. உங்களுக்கு நியரஸ்ட் எந்த மார்க்கெட் இருக்கோ அந்த மார்க்கெட்டில் நீங்கள் போய் கேட்டு பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம். இந்த லப்பர் காங்கனை பொறுத்த வரைக்கும் செடிகள் எல்லாமே தரமான சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது தேடி தேடி கேட்பாங்க, தம்பி எனக்கு எனக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது போல் இல்லைங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுனே இருக்காங்க, தம்பி லப்பர் காங்கனா செடி இருக்கானுங்க பாருங்கள், செடியோட சைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாதத்துலேருந்தே நல்லாவே பூ பறிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை மாதத்துலேயே நிறைய பூக்கள் பறிக்கலாம் ஓகேங்களா. ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லியும் பூ பறிக்க பறிக்க நிறைய வந்துகிட்டே இருக்குது. செடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும் ஓகேங்களா. இதோட இடைவெளி எப்படிலாம் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். அந்த லப்பருக்காக நான் பொறுத்த வரைக்கும் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ஸ் இருக்குது ஓகேங்களா. தேவைப்படுறவங்க வேணுமாக்கிறவங்க நேரடியாக கூட வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் புக் பண்ணி வைக்கலாம். Thank you to all. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி பூ வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குண்டுமல்லி தோட்டம் வச்சுருங்களாவது ஒரு நான் மார்க்கெட் சைடு போனாங்களாவது யாருக்கு வேணால் வந்து பார்த்தீங்கன்னா குண்டுமல்லி பூ வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாசனை கும்பு கும்பு கும்புன்னு வரும், செமையாக இருக்கும் ஓகேங்களா. அதே செடி நீங்கள் வீட்டிலேயே வச்சு டெய்லியும் பூ கூட பறித்து கொடுக்கலாம் ஓகேங்களா. ஒரு லேடிஸ்க்கு டெய்லி வந்து பூ வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் சம்பாதிக்கணும்னா கூட இந்த செடி வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எட்நூறுபா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குது. குண்டுமல்லி தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கமாக இருக்க தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய், எட்நூறுரூவா, ஏழ்நூறுபா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட் போயிட்டே இருக்குது. நல்லா வந்து டெய்லியும் பூ பறித்து பறித்து போடுறாங்க. செடியெல்லாம் கிடைக்குமா தம்பி, அந்த மாதிரி செடின்னு கேட்பாங்க நம்மக்கிட்ட. ஓகே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன செடியெல்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடி ஒரு அடி செடியில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு தான் தனியாக எடுத்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். ஓகேங்களா, பிளான்ஸு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட வாங்க போகிற பிளான்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட பிளான்ட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, தேர்ட்டி ருபீஸ் ஒன்லி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு சில செடியில் இந்த மாதிரி நான் ரேட்டு சொல்ல போகிறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காமனான இருக்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அந்த செடியோட ரேட்டு. தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இப்போ வந்து நூறு செடி இரநூறு செடி இறக்குன்னா அதுக்கான ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி தருவாங்க. அது டைரெக்டாக வந்தால் மட்டும்தான், ஆன்லைனில் வந்து தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இந்த பிளான்ட்டை வந்து மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் கூட வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு அஞ்சு செடி வாங்கி ஒரு வீட்டில் வச்சிங்கன்னா போதும். ஒரே ஒரு ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் ஒரு அஞ்சு செடி வாங்கி ஒரே தொட்டியில் வச்சிங்கன்னா கூட போதும். அவ்வளோ மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் கம்ம கம்ம கம்மன்னு வாசனை வருதுங்க. அப்படியே குண்டுமல்லி பூ வாசனை அவ்வளோ வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் எங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கூட டெய்லியும் பூ பறிச்சுட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் செடிக்கு மேலே இருக்குது. அவங்களும் பூக்களை வேணுமாக்கிறவங்க பறிச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ மொட்டோட சைஸ் நான் காட்டிடுறேன். ஏன்னா மெயினாக அதுதான். இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, மொட்டெல்லாம் பறித்து உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு மொட்டோட சைஸ் இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா செடியும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எல்லாத்துலேயும் மொட்டுக்களோடய இருக்கும். ஓகேங்களா, எல்லாமே இப்போ செம்ம சீசனுங்க. ஓகேங்களா, மொட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்துக்கலாம். நீங்கள் மொட்டோட சைஸ் எந்த மாதிரி இருக்குது, குண்டு குண்டாக இருக்குது. காம்புலாம் நிறைய பேர் நீட்டமானு கேட்பாங்க. ஓகேங்களா, காம்பு பாருங்கள் நல்லாவே பூ கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல நீட்டமான காம்பு தான். இதோட நீட்டமான காம்பு குண்டு மல்லியிலே இல்லைங்க. ஓகேங்களா, இந்த செடிகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய செடி தான். தரமாக இருக்குது. நீங்கள் எந்த செடி, ஒரு செடி இல்லைங்க, எந்த செடி இல்லை. நீங்கள் வந்து ஒரு பத்து செடி புக் பண்ணால் கூட நாங்கள் அனுப்புவோம் ஆன்லைனில். இல்லை இருபது செடி புக் பண்ணால் கூட தோட்டத்துக்கு அனுப்புகிறோங்க. கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா, குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் தரமான செடிகள் வேணுமா, சூப்பராக இப்போ இருக்குதுங்க, புக் பண்ணி வாங்கிக்காங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா, இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பிளான்ஸ் வந்து பார்த்து தேடிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் ஒன்றும் போடாது இருக்குது. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து லென்த்தியாக போகுது. இது part one video. Part two வீடியோவில் இன்னும் நிறைய பிளான்ஸோட சந்திக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகே, உங்களுக்கு எந்த மாதிரி பிளான்ஸ்லாம் வேணும், இந்தமாதிரி கொண்டு வர பாருங்க. உங்களுக்கு ரேரான வெரைட்டிஸ் எதுனா வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புகிறோங்க. அடுத்து ப்ரொபோஷன் கோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட்டாக ரெண்டு பிளான்ட்டாக கேட்டிங்கன்னா அதுக்கு அனுப்புகிறோங்க. அதுக்கு கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி எங்களுக்கு பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து டூ பே கிடையாது. அதில் ப்ரொபோஷனுக்கு ஒரு இல்லை, இந்த நிறைய பேர் கேட்பாங்க ஒரு சின்ன பிளான்ஸ் தான், நிறைய வந்து பெரிய சைஸ் பிளான்லாம் அனுப்ப முடியாது. மினிமம் ஒரு ரெண்டு அடி மூணு அடி இருக்கிற பிளான்ஸை நம்ம வந்து ப்ரொஃபஷனல் பேக் பண்ணி கூட அனுப்பலாம். ஓகேங்களா, நீங்கள் ஒரு பழஞ்செடியாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர்ஸ் ஆகுது எது வேணுமோ கேட்டால், இல்லை ரோஸ் கூட வேணும் அப்படின்னா நாங்கள் சாயில் ரெடியூஸ் பண்ணிட்டு அனுப்புவோம். ஓகேங்களா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எம்எஸ்எஸ். ஓகேங்களா, மேட்டூர் பார்சல் சர்வீஸ். ஓகேங்களா, உங்களுக்கு எங்கே இருக்கோ அங்கே நாங்கள் அனுப்புவோம், நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த இடத்துல சந்திக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட யாருக்குனா ஷேர் பண்ணி விடுங்க இந்த மாதிரி வீடியோஸ். ஏன்னா நிறைய பேர் வளர்த்துருப்பாங்க, தம்பி செண்பக பூச்செடி இப்படி வளர்க்கலாமா, அப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி செடியெலாம் எந்த மாதிரி குண்டு மல்லிலாம் பூ வரல தம்பி, செடி வரல, அது வரலன்னு சொல்லுவாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட குரூப் எல்லாம் வச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த இடத்துல செஞ்சு உங்களோட வருது கதிர்வேல். Bye bye friends.